ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் தஹஜ்ஜுத் தொழுகை முறை பற்றி அறிந்து கொள்வோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். தஹஜ்ஜுத் தொழுகை ஃபரல் தொழுகைக்கு பிறகு மிகவும் சிறந்த தொழுகையாகும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான், இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உபரியான தஹஜ்ஜுத் தொழுகை தொழுது வருவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக தானும் தொழுது பிறரையும் தொழ சொன்ன உபரியான தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகையாகும். தஹஜ்ஜுத் தொழுகை நாம் அனைவரும் வழமையாக தொழ முயற்சி செய்ய வேண்டும். அப்துல்லா இப்னு அமர் இப்னி ஆஸ் ரலி அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லாவே, இரவில் தொழும் வழமை உடையவர் திடீரென அதை விட்டதை போன்று நீர் ஆகிவிடாதீர் என்று கூறினார்கள். தஹஜ்ஜுத் தொழுகையின் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் தொழும் தொழுகையாகும். நாம் கேட்பது கிடைக்கும் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன். யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கிறேன். யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுவான். நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. தஹஜ்ஜுத் தொழுகை முறை பற்றி பார்ப்போம். தஹஜ்ஜுத் தொழுகையும் மற்ற தொழுகைகள் போன்றுதான். இந்த தொழுகைக்கு என்று தனிப்பட்ட எந்த முறையும் கிடையாது. நம் வழமையாக தொழும் தொழுகை போன்றே தஹஜ்ஜுத் தொழுகையும் தொழுது கொள்ளலாம். தஹஜ்ஜுத் தொழுகை சுன்னத்தா நஃபீலா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். தஹஜ்ஜுத் தொழுகைங்கிறது தஹஜ்ஜுத் தொழுகை சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுதுள்ளார்கள், பிறரையும் தொழ சொல்லியுள்ளார்கள். எத்தனை ரக்காய் தொழ வேண்டும்? தஹஜ்ஜுத் தொழுகைக்கு வரம்பு கிடையாது. தஹஜ்ஜுத் தொழுகை குறைந்தது இரண்டு ரக்காயத்துகள் தொழ வேண்டும். அதிகப்படியாக இரண்டு இரண்டு ரக்காயத்துகளாக எவ்வளோ வேண்டும் என்றாலும் தொழுகலாம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இரவு தொழுகையை பற்றி கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை இரண்டே இரண்டு ரக்காயத்துகளை தொழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னா பன்னெண்டு ரக்காயத்துகள் வரை தொழுவதாகும். என்ன என்ன சூறாக்கள் ஓத வேண்டும்? நீங்கள் குர்ஆனில் உங்களுக்கு சுலபமான அளவு ஓதுங்கள். தஹஜ்ஜுத் தொழுகைக்கு என்று குறிப்பிட்ட சூறாக்கள் எதுவும் ஓத வேண்டிய நிபந்தனை கிடையாது. நமக்கு மனனம் உள்ள சூறாக்களை ஓதி தொழுது கொண்டாலே போதுமானது. தஹஜ்ஜுத் தொழுகை நீட்டி தொழ வேண்டுமா அல்லது சுருக்கி தொழ வேண்டுமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் நீண்ட நேரம் நின்று ஓதித் தொழுவதே ஆகும் என்று விடையளித்தார்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று. பொதுவாக நாம் தனியாக தொழும்போது எந்த தொழுகையாக இருந்தாலும் நீட்டி தொழுவதே சிறந்ததாகும். அதற்கு நம்மால் இயலாவிட்டால் நாம் மிகவும் சுருக்கிவிடாமல் நடுநிலையாக தொழ வேண்டும். தஹஜ்ஜத்துடைய தொழுகையின் நேரம் இஷா தொழுகை பிறகு இருந்து ஃபஜர் தொழுகை முன் வரை தொழுகலாம், துவா செய்யலாம். இருந்தாலும் இரவின் கடைசி பகுதியில் தொழுவது சிறந்தது. தஹஜ்ஜத்துக்கான இரவின் கடைசி மூன்றாம் பகுதியை எவ்வாறு நாம் கணக்கிடுவது? இஷா தொழுகை நேரம் மற்றும் ஃபஜர் தொழுகைக்கு பாங்கு கூறும் நேரத்தை வைத்து நாம் தஹஜ்ஜத் தொழுகையின் நேரத்தை நாம் கணக்கிடலாம். உதாரணமாக இஷா தொழுகை நேரம் இரவு ஏழு மணி என வைத்து கொள்வோம். ஃபஜர் தொழுகைக்கு பாங்கு கூறும் நேரம் காலை நான்கு மணிக்கு என்று வைத்து கொள்வோம். இந்த இரண்டு நேரத்திற்கும் இடைக்கப்பட்ட நேரம் மொத்தம் ஒன்பது மணி நேரமாகும். இதை நாம் மூணால் வகுக்க வேண்டும். மூன்று மணி நேரம் ப்ளஸ் மூன்று மணி நேரம் ப்ளஸ் மூன்று மணி நேரம் என்று வரும். இப்போது இரவு ஏழு மணியில் இருந்து கணக்கிடுவோம். இரவு ஏழு மணியில் இருந்து மூணை சேர்த்து கொள்வோம். அப்போது இரவு பத்து மணி ஆகும். இரவில் முதல் பகுதி இது. இரவு பத்து மணியில் இருந்து மூணை சேர்த்து கொள்வோம். அப்போது அதிகாலை ஒரு மணியாகும். இரவில் இரண்டாம் பகுதி இது. அதிகாலை ஒரு மணியிலிருந்து மூணு மணியை சேர்த்து கொள்வோம். அப்போது அதிகாலை நாலு மணி ஆகும். இரவில் மூன்றாம் பகுதி. இந்த ஒரு மணி முதல் நான்கு மணி வரை தான் இரவின் கடைசி பகுதியாகும். இந்த நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுவது மிக சிறந்தது. இந்த நேரத்தை நாங்கள் உதாரணத்திற்கு கொடுத்துள்ளோம். உங்கள் ஊரில் உள்ள தொழுகையின் நேரங்களை வைத்து தஹஜ்ஜத் தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு கொள்ளுங்கள். உங்களால் குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்து தொழ முடியவில்லை என்றால் இஷா தொழுகைக்கு பின்பு இருந்து ஃபஜர் தொழுகைக்கு பாங்கு கூறும் முன் வரை இதற்கு இடைக்கப்பட்ட நேரத்தில் நம்மால் எப்போது தொழ முடியுமோ அந்த நேரத்தில் தொழுது கொள்ளலாம். இந்த தீனில் மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. வித்திர் தொழுகை தஹஜ்ஜத் முன் தொழ வேண்டுமா அல்லது பின்னால் தொழ வேண்டுமா? வித்திர் தொழுகை பொறுத்தவரை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வழிகளை காட்டியுள்ளார்கள். ஒன்று இஷா தொழுகைக்கு பிறகு தொழுது கொள்வது, இரண்டாவது தஹஜ்ஜத் தொழுகை தொழ பின்பு பாங்கு கூறும் முன் தொழுது கொள்வது ஆகும். நம்மால் உறுதியாக தூங்கி எழுந்த பிறகு தொழ முடியும் என்றால் மட்டும் தஹஜ்ஜத் நேரத்தில் வித்திர் தொழுகையை தொழுது கொள்ளுங்கள்.
அதற்கு இயலாவிட்டால் இஷா தொழுகைக்கு பின்பே நாம் வித்ர் தொழுகையை தொழுது கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் இறுதியில் எழ முடியாது என அஞ்சுபவர் இரவில் ஆரம்ப பகுதியிலேயே வித்ர் தொழுது விடட்டும். இரவில் இறுதியில் எழ முடியும் என்று நம்புகிறவர் இரவில் இறுதியிலேயே வித்ர் தொழட்டும். ஏனெனில் இரவின் இறுதியில் தொழும் போது வானவர்கள் பங்கேற்கின்றன. இதுவே சிறந்ததாகும். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து. தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழ முயற்சி செய்தால் நாம் முதலில் முடிந்த அளவுக்கு விரைவாக உறங்க முயற்சி செய்ய வேண்டும். நாம் தூங்கும் முன் உள்ளத்தில் தஹஜ்ஜத் தொழுகை எழ வேண்டும் என்று உறுதியாக நிய்யத் வைத்து உறங்க வேண்டும். ஏனென்றால் நாம் உறுதியாக நிய்யத் வைத்துவிட்டு எழ முடியவில்லை என்றாலும் நமக்கு இரவில் தொழுத கூலி கிடைக்கும். நூல் இப்னு மாஜா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு. கணவன் அல்லது மனைவி தொழுகைக்கு எழுப்பிவிடுதல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் இரவில் விழுந்து தொழுதுவிட்டு தான் மனைவியையும் தொழுவதற்காக எழுப்பி அவள் மறந்தால் அவளது முகத்தில் தண்ணீர் தெளித்துவிடும் கணவனுக்கும், தான் இரவில் விழுந்து தொழுதுவிட்டு தான் கணவனையும் தொழுவதற்காக எழுப்பி அவன் மறந்தால் அவனது முகத்தில் தண்ணீர் தெளித்துவிடும் மனைவிக்கும் அல்லாஹ் ரஹமத் செய்கின்றான். நூல் அபுதாவுத் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழுந்தால் ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று துஆக்களை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். பதிவு நீண்டுவிடும் என்று ஒரு துஆவை மட்டும் கீழே குறிப்பிட்டு உள்ளோம். வீடியோவில் அட்டாச் பண்ணுற அந்த துஆவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனுடைய பொருள்: இறைவா, உனக்கே புகழ் அனைத்தும். வானங்களுக்கும் பூமிக்கும் அவ்வாற்றுக்கு இடைக்கப்பட்டவைகளுக்கும் நீயே ஒளியாவாய். உனக்கே புகழனைத்தும். வானங்களையும் பூமியையும் அவ்வாற்றுக்கு இடையே பட்டவைகளையும் நிர்வகிப்பவன் நீயே. உனக்கே புகழனைத்தும். நீயே மென்மையானவன். உனது வாக்குறுதி மெய்யானது. உன் சொல் மெய்யானது. உன்னை நாங்கள் சந்திப்பது மெய்யானது. சொர்க்கம் மெய்யானது. நரகம் மெய்யானது. யுக முடிவு நாளும் மெய்யானது. நபிமார்கள் மெய்யானவர்கள். முஹம்மதும் மெய்யானவர். இறைவா, உனக்கே கட்டுப்பட்டேன். உன் மீது நம்பிக்கை வைத்தேன். உன்னையே நம்பினேன். உன்னிடமே மீள்கிறேன். உன்னை கொண்டே வழக்குரைகிறேன். உன்னிடமே தீர்ப்பு கோருகிறேன். எனவே நான் முன் செய்தவைகளையும் பின்னால் செய்யவிருப்பதையும் மகச் செய்ததையும் நான் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நூல் புகாரி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.